வணக்கம் இன்று நீங்கள் கேட்கவிருப்பது தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர் அம்பையின் சிறுகதையான காட்டில் ஒருமான் வாசிப்பவர் உங்கள் ஜனனி அந்த இரவுகளை மறப்பது கடினம் கதை கேட்ட இரவுகள் தான் கதை சொல்வாள் காக்கா நரி முயல் ஆமை கதைகள் இல்லை அவளே இட்டுக்கட்டியவை கவிதை துண்டுகள் போல சில முடிவில்லா பாட்டுக்கள் போல சில ஆரம்பம் நடு முடிவு என்றில்லாமல் பலவாறு விரியும் கதைகள் சில சமயம் இரவுகளில் பல தோற்றங்களை மனதில் உண்டாக்கி விடுவாள் அசுரர்கள் கடவுளர்கள் கூட அவள் கதைகளில் மாறிவிடுவார்கள் மந்தரையை பற்றி உருக்கமாக சொல்வாள் சூர்பனகை தாடகை எல்லோரும் அரக்கிகளாக இல்லாமல் உணர்ச்சிகளும் புத்வேகங்களும் கொண்டவர்களாக உருமாறுவார்கள் காப்பியங்களின் பக்கங்களில் ஒட்டி கொண்டவர்களை வெளியே கொண்டு வருவாள் சிறகொடிந்த பறவைகளை வருடும் இதத்தோடு அவர்களை வரைவாள் வார்த்தைகளில் இரவு நேரமா அந்த பழைய வீட்டுக்கூடமா கூடப்படுத்த சித்தி மாமா குழந்தைகளின் நெருக்கமா என்னவென்று தெரியவில்லை அந்த கதைகள் வண்டின் ரீங்காரமாய் மனதில் ஒரு மூலையில் ஒலியுடன் சுழன்றவாறு இருக்கின்றன தங்கமத்தை அந்த பழைய தூண்களும் நடுக்கூடமும் உள்ள வீட்டில் பல பிம்பங்களில் தெரிகிறாள் பெரிய மரக்கதவின் மேல் சாய்ந்தவாறு அகல் விளக்கை புடவை தலைப்பால் மறைத்தபடி ஏந்தி வந்து புறையில் வைத்தபடி தன் கணவன் ஏகாம்பரத்துக்கு சோறிட்டவாறு கிணற்றச் சுவரில் ஒரு காலை வைத்து கயிற்றை இழுத்துக்கொண்டு செடிகளுக்கு உரமிட்டவாறு தங்கம்மத்தை அழகு கருப்பு நீவி விட்டார்போல் ஒரு சுருக்கமும் இல்லாத முகம் முடியில் நிறைய வெள்ளி அத்தை வீட்டில் காலால் அழுத்தி இயக்கும் அந்த கால ஹார்மோனியம் உண்டு அத்தைதான் வாசிப்பாள் தேவார பாடல்களில் இருந்து வதனமே சந்திரபிம்பமோ வண்ணான் வந்தானே வரை மெல்ல பாடியவாறு வாசிப்பாள் கருப்பு அலகுகள் போல நீள விரல்கள் ஹார்மோனியக் கட்டைகளின் மேல் கருத்த பட்டாம்பூச்சிகள் மாதிரி பறக்கும் தங்கம் அத்தையை சுற்றி ஒரு மர்ம ஓடு இருந்தது மற்றவர்கள் அவளை பார்க்கும் கனிவிலும் அவளை தடவி தருவதிலும் ஈரம் கசியும் கண்களிலும் அனுதாபம் இருந்தது ஏகாம்பர மாமாவுக்கு இன்னொரு மனைவியும் இருந்தாள் அத்தையை அவர் பூ மாதிரி அணுகுவார் அவர் அத்தையை டா போட்டு விழித்து யாரும் கேட்டதில்லை தங்கம்மா என்று கூப்பிடுவார் அப்படியும் அத்தை ஒரு புகைத்திரைக்கு பின் தூர நிற்பவள் போல் தென்பட்டாள் முத்துமாமாவின் பின் வள்ளிதான் இந்த மர்மத்தை உடைத்தாள் அவள் கண்டுபிடித்தது புரிந்தும் புரியாமலும் இருந்தது வள்ளியின் அம்மாவின் கூற்றுப்படி அத்தை பூக்கவே இல்லையாம் அப்படானா என்று எங்களில் பலர் கேட்டோம் வள்ளி தாவணி போட்டவள் அப்படான்னா அவங்க பெரியவளே ஆகல என்றாள் முடியெல்லாம் நிறைய வெளுத்திருக்கே அது வேற அதன்பின் அத்தையின் உடம்பை உற்று கவனித்தோம் பூக்காத உடம்பு எப்படி இருக்கும் என்று ஆராய்ந்தோம் அவள் உடம்பு எவ்வகையில் பூரணமடையவில்லை என்று தெரியவில்லை ஈரத்துணியுடன் அத்தை குளித்துவிட்டு வரும்போது அவள் எல்லோரையும் போலத்தான் தெரிந்தாள் முடிச்சிட்ட சிவப்பு ரவிக்கையும் பச்சை புடவையும் முடிந்த தலையுமாய் அவள் நிற்கும்போது அவள் தோற்றம் வித்தியாசமாய் தெரியவில்லை பறவையின் உடைந்த சிறகு போல அது வெளிப்படையாக தெரியாத பொக்கையா என்று புரியவில்லை ஒரு மாலை பட்டுப்போன பெரிய மரத்தை தோட்டத்தில் வெட்டினார்கள் கோடாலியின் கடைசி வெட்டில் அது சரசரவென்று இலைகளின் ஒளியோடு மழுக்கென்று சாய்ந்தது குறுக்கே வெட்டியபோது உள்ளே வெறும் ஓட்டை வள்ளி இடுப்பில் இடித்து அதுதான் பொக்கை என்றாள் பிளவுபட்டு தன்னை முழுவதுமாய் வெளிப்படுத்தி கொண்டு உள்ளே ஒன்றும் இல்லாமல் வான் நோக்கி கிடந்த மரத்துடன் அத்தையின் மினுக்கும் கரிய மேனியை ஒப்பிட முடியவில்லை எந்த ரகசியத்தை அந்த மேனி ஒளித்திருந்தது அவள் உடம்பு எவ்வகையில் வித்தியாசப்பட்டது வெயில் காலத்தில் அத்தை மத்தியான வேளைகளில் ரவிக்கையை கழற்றிவிட்டு சாமான்கள் வைக்கும் அறையில் படுப்பாள் அவள் அருகில் போய் படுத்து ரவிக்கையின் இருக்கத்தினின்றும் விடுபட்ட மார்பில் தலையை வைத்து ஒண்டிக்கொள்ளும்போது அவள் மென்மையாக அணைத்து கொள்வாள் மார்பு இடை கரங்களில் பத்திரப்பட்டு போகும்போது எது பொக்கை என்று புரியவில்லை மிதமான சூட்டுடம்பு அவளுடையது ரசங்கள் ஊறும் உடம்புடையவளாக்கப்பட்டாள் சாறு கனியும் பழத்தை போல் ஒரு ஜீவ ஊற்று ஓடியது அவள் உடம்பில் அதன் உயிர்ப்பிக்கும் துளிகள் எங்கள் மேனியில் பலமுறை சொட்டியது தொடலில் வருடலில் எண்ணெய் தேய்க்கும் போதுபடும் அழுத்தத்தில் அவள் உடம்பில் இருந்து கரைபுரண்டு வரும் ஆற்றைப் போல உயிர் வேகம் தாக்கியது அவள் கைப்பட்டால்தான் மாட்டுக்கு பால் சுரந்தது அவள் நட்ட விதைகள் முளைவிட்டன அவளுடைய கை ராசியானது என்பாள் அம்மா தங்கச்சி பிறந்தபோது அத்தை வந்திருந்தாள் அக்கா என் பக்கத்துல இருக்கா என்னை தொட்டுக்கிட்டே இரு அப்பதான் எனக்கு வழி தெரியாது என்று அம்மா முனகினாள் அறையை விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்ட போது கதவருகே வந்து திரும்பி பார்த்தபோது தங்கமத்தை அம்மாவின் உப்பிய வயிற்றை மெல்ல வருடியபடி இருந்தாள் ஒன்றுமாகாது பயப்படாதே என்று மெல்ல கூறினாள் அடியக்கா உனக்கொரு என்று முடிக்காமல் விம்மினாள் அம்மா எனக்கென்ன ராசாத்தியாட்டம் என் வீடெல்லாம் பிள்ளைங்க என்றாள் அத்தை ஏகாம்பர மாமாவின் இளைய மனைவிக்கு ஏழு குழந்தைகள் இப்படி உடம்பு திறக்காம என்று மேலும் விசும்பினாள் அம்மா ஏன் என் உடம்புக்கு என்ன வேளா வேளைக்கு பசிக்கலையா தூக்கம் இல்லையா எல்லா உடம்புக்கும் உள்ள சீறு இதுக்கும் இருக்கு அடிபட்டா வலிக்குது ரத்தம் கட்டுது புண்ணு பழுத்தா சீவடியுது சோறு தின்னா செரிக்குது வேற என்ன வேணும் என்றாள் அத்தை அம்மா அவள் கையை பற்றி கன்னத்தில் வைத்துக்கொண்டாள் உன் உடம்பு போட்டு ரணகளமாக்கி என்ற அந்த கையை பற்றியவாறு அரற்றினாள் அத்தையின் உடம்பில் ஏறாத மருந்தில்லை என்று வள்ளியின் அம்மா வள்ளியிடம் சொல்லியிருந்தாள் ஊரில் எந்த புது வைத்தியன் வந்தாலும் அவன் குழைத்த மருந்து அத்தைக்கு உண்டு இங்கிலீஷ் வைத்தியமும் அத்தைக்கு செய்தார்களாம் சில சமயம் மருந்துகளை சாப்பிட்டுவிட்டு அத்தை அப்படி ஒரு தூக்கம் தூங்குவாளாம் வேப்பிலையும் உடுக்குமாய் சில மாதங்கள் பூசைகள் செய்தார்களாம் திடாரென்று பயத்தால் ஏதாவது நேரலாம் என்று ஒரு முன்னிரவு நேரம் அத்தை பின்பக்கம் போன போது கரிய போர்வை போர்த்திய உருவம் ஒன்று அவள் மேல் பாய்ந்ததாம் வீரிட்ட அத்தை துணி துவைக்கும் கல்லில் தலையிடிக்க விழுந்து விட்டாளாம் அவள் நெற்றி முனையில் இன்னமும் அதன் வடு இருந்தது அடுத்த வைத்தியன் வந்தபோது என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்க என்று கதறினாளாம் அத்தை ஏகாம்பர மாமாவுக்கு வேறு பெண் பார்த்தபோது அத்தை அன்றிரவு அரளி விதைகளை அரைத்து குடித்து விட்டாளாம் முறிமருந்து தந்து எப்படியோ பிழைக்க வைத்தார்களாம் உன் மனசு நோக எனக்கு எதுவும் வேண்டாம் என்று மாமா கண் கலங்கினாராம் அதன் பின் அத்தையே அவருக்கு ஒரு பெண்ணை பார்த்தாள் அப்படித்தான் செங்கமலம் அத்தை வீட்டுக்கு வந்தாள் எல்லாம் வள்ளி சேகரித்த தகவல்கள் அத்தை தன் கையை அம்மாவின் பிடியிலிருந்து விலக்காமல் இன்னொரு கையால் அம்மாவின் தலையை வருடினாள் உடு உடு எல்லாத்தையும் உடு புள்ள பிறக்கிற நேரத்தில் ஏன் கதையை எடுக்கிற என்றாள் அன்றிரவுதான் தங்கச்சி பிறந்தாள் அதன்பின் ஊருக்கு ஒரு முறை போன அத்தை அந்த கதையைச் சொன்னாள் மழை காலம் இரவு நேரம் கூடத்தின் ஒரு பக்கம் ஜமக்காலத்தை விரித்து எண்ணெய் தலைப்பட்டு கரைபடிந்த தலையணை உரைகளோடு இருந்த சில தலையணைகளை போட்டாகிவிட்டது சில தலையணைகளுக்கு உரை இல்லை அழுத்தமான வண்ணங்கள் கூடிய கெட்டி துணியில் பஞ்சு அடைத்திருந்தது ஆங்காங்கே பஞ்சு முடிச்சிட்டு கொண்டிருந்தது அவை நிதம் உபயோகத்தில் இருக்கும் தலையணைகள் அல்ல விருந்தினர் வந்தால் குழந்தைகளுக்கு தர அவை நாள் முழுவதும் விளையாடிவிட்டு வயிறு முட்ட சாப்பிட்டுவிட்டு படுத்தவுடன் உறங்கிவிடும் குழந்தைகளுக்கு முடிச்சுகள் உரைக்கவா போகிறது சமையலறை அலம்பிவிடும் ஓசை கேட்டது சொம்பின் என்ற சத்தமும் கதவின் கிரீச்சும் தென்னந்துடைப்பம் அதன் பின் வைக்கப்படும் சொத்தென்ற ஒலியும் கேட்டது தகர டப்பா கிரீச்சிட்டது கோலப்பொடி டப்பா அடுப்பில் கோலம் ஏறும் அதன் பின் சமையலறை கதவை அடைத்துவிட்டு கூடத்தின் வழியாகத்தான் அத்தை வருவாள் யாரும் தூங்கவில்லை காத்திருந்தனர் அத்தை அருகில் வந்ததும் சோமுதான் ஆரம்பித்தான் அத்த கதை சொல்லேன் அத்த தூங்கல நீங்க எல்லாம் நின்று பார்த்துவிட்டு அருகில் வந்து அமர்ந்தாள் காமாட்சியும் சோமுவும் மெல்ல ஊர்ந்து வந்து அவளின் இரு தொடைகளிலும் தலை வைத்து படுத்து அண்ணாந்து அவளை பார்த்தனர் மற்றவர்கள் தலையணைகளில் கைகளை ஊன்றி கொண்டனர் அத்தை களைத்திருந்தாள் நெற்றியில் வேர்வை மின்னியது கண்களை மூடிக்கொண்டு யோசித்தாள் அது ஒரு பெரிய காடு என்று ஆரம்பித்தாள் அந்த காட்டில் எல்லா மிருகங்களும் சந்தோஷமாய் இருந்தது காட்டில் பழமரமெல்லாம் நிறைய இருந்தது ஒரு சின்ன ஆறு ஓடிச்சு ஒரு பக்கம் தாகம் எடுத்துச்சுனா அங்க போய் எல்லாம் தண்ணி குடிக்கும் மிருகங்களுக்கு எல்லாம் என்னவெல்லாம் வேணுமோ எல்லாம் அந்த காட்டில் சரியா இருந்தது அந்த காட்டில் வேடன் பயம் இல்லை திடான்னு அம்பு குத்துமோ உசுறு போகுமோன்னு பயமே இல்லாமல் தெரிஞ்சிச்சுங்க அந்த மிருகங்கள் எல்லாம் எல்லா காடு மாதிரியும் அங்கேயும் காட்டுத்தி வெளி வந்து மரம் வெட்டுறது பழம் பறிக்கிறது திடான்னு ஒரு ஆள் வந்து பட்சி சுடுறது ஓடுற பன்னியை அடிக்கிறது அதெல்லாம் இல்லாமல் இல்லை இருந்தாலும் அங்கே இருந்த மிருகங்களுக்கும் பட்சிகளுக்கும் பழகி போன காடு அது ஆந்தை எந்த மரத்தில் உட்காரும் ராத்திரி சத்தமே இல்லாமல் காடு கிடைக்கிற போது எப்படி அது கத்தும் எந்த கல் மேலே உட்காந்துக்கிட்டு தவளை திடான்னுட்டு கலகலன்னு தண்ணி குடிக்கிற மாதிரி சத்தம் போடும் எந்த இடத்துல மயிலாடும் என்று எல்லாம் தெரிஞ்சு போன காடு இப்படி இருக்கிறப்போ ஒரு மான் கூட்டம் ஒரு நாள் தண்ணி குடிக்க போச்சுது அதில் ஒரு மான் தண்ணி வழியாக போனப்போ விலகி போயிடுச்சு விடான் அது வேற காட்டுல இருந்துச்சு பாதையெல்லாம் இல்லாத காடு மரங்கள்ல எல்லாம் அம்பு பாஞ்ச குறி இருந்தது அந்த காட்டில் ஒரு அருவி ஜோன்னு கொட்டுச்சு யாருமே இல்லாத காடு மாதிரி விரிச்சோன்னுட்டு இருந்தது மானுக்கு உடம்பு வெட வெடன்னு நடுங்குச்சு இங்கேயும் அங்கேயும் அது ஓடிச்சு அந்த பழகின காடு மாதிரி இது இல்லையேன்னுட்டு அலறிட்டே துள்ளி துள்ளி காடெல்லாம் தெரிஞ்சிச்சு ராத்திரியாச்சு மானுக்கு பயம் தாங்கலை அருவி சத்தம் அதை பயமுறுத்துச்சு தூரத்தில் ஒரு வேடன் நெருப்பை மூட்டி அவன் அடித்த மிருகத்தை சுட்டு தின்னுட்டு இருந்தான் அந்த நெருப்பு பொறி மான் கண்ணுக்கு பட்டது அது ஒழிஞ்சிக்கிட்டது தனியாக காட்டை சுற்றி சுற்றி வந்து களைச்சி போய் அது உட்கார்ந்துக்கிட்டது இப்படி நிறைய நாள் அது திரிஞ்சுது ஒரு நாள் ராத்திரி பௌர்ணமி நிலா வெளிச்சம் காட்டில் அடித்தது அருவி நிலா வெளிச்சத்தை பூசிக்கிட்டு வேற மாதிரி ரூபத்தில் இருந்துச்சு பயமுறுத்தாத ரூபம் நிலா வெளிச்சம் மெத்து மெத்துனுட்டு எல்லாத்தையும் தொட்டுது திடானு மந்திரக்கோள் பட்ட மாதிரி அந்த மானுக்கு பயமெல்லாம் போயிடுச்சு அந்த காடு அதுக்கு பிடிச்சு போயிடுச்சு காட்டோட மூளை முடுக்கெல்லாம் அதுக்கு புரிஞ்சு போயிட்டது வேறு காடாக இருந்தாலும் இந்த காட்டிலேயும் எல்லாம் இருந்துச்சு அருவி இருந்துச்சு மரம் செடி எல்லாம் இருந்தது மொள்ள மொள்ள மிருகங்க எல்லாம் அது கண்ணில் பட்டுது தேன் கூடு மரத்தில் தொங்கிறது தெரிஞ்சுது நல்லா பச்சை பசையலுன்னு புல் தெரிஞ்சுது அந்த புது காட்டோட ரகசியமெல்லாம் அந்த மானுக்கு புரிஞ்சிடுச்சு அதுக்கப்புறமா பயம் இல்லாமல் அந்த மான் அந்த காடெல்லாம் சுற்றுச்சு பயமெல்லாம் போய் சாந்தமாக போயிடுச்சு கதையை முடித்தாள் அத்தை கூடத்தின் மற்ற பகுதிகள் இருண்டிருந்தன இந்த பகுதியில் மட்டும்தான் வெளிச்சம் இருண்ட பகுதியை காடாய் கற்பனை செய்து கதை கேட்ட குழந்தைகள் அந்த மானுடன் தோழமை பூண்டு முடிவில் சாந்தப்பட்டுப் போயினர் தலையணைகளை அணைத்து உறங்கப் போயினர் நீளமும் மஞ்சளும் கருப்பும் கலந்த முரட்டு துணி தலையணையில் சாய்ந்து ஒற்றைக் கண்ணை திறந்து கலக்கத்தில் பார்த்தபோது எங்கள் நடுவே இரு கைகளையும் மார்பின்மேல் குறுக்காகப் போட்டு தன் தோள்களை அணைத்தவாறு முட்டியின் மேல் சாய்ந்து கொண்டு தங்கம்மத்தை உட்கார்ந்து கொண்டிருந்தாள் நீங்கள் கேட்ட சிறுகதை அம்பையின் காட்டில் ஒரு மான்